ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை வைசாக சிவராத்திரி. பத்து ரூபாய் கொடுத்து இந்த ஒரு பொருளை வாங்கி வையுங்கள், சிவன் அருள் இருந்தால் மட்டுமே வாங்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அந்த நான்கு பொருட்கள் என்னென்ன, அதை வாங்குவதினால் என்னென்ன பலன்கள் நம்மளுக்கு ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒவ்வொரு மாதமுமே சிவராத்திரி வரும். மாசி மாதத்தில் வரக்கூடிய சிவராத்திரி அன்று மட்டும்தான் மகா சிவராத்திரியாக நாம் சிவபெருமானை இரவு முழுவதும் நாம் நான்கு கால பூஜைகள் செய்து அவரை வழிபாடு செய்வோம். ஆனால் அந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய சிவராத்திரி எவ்வளவு சிறப்பானதோ அதே மாதிரி சித்திரை மாதத்தில் வரக்கூடிய சிவராத்திரியை, அதுவும் நம்மளுக்கு திங்கட்கிழமையோடு வரக்கூடியத வைசாக சிவராத்திரி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த சிவராத்திரி அன்று நாம வாங்கக்கூடிய பொருட்கள் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகளை விரட்டி வறுமைகளை நீக்கி நம்மளுக்கு வாழ்க்கையில ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த சிவராத்திரி வந்து ரொம்பவே விசேஷமானது. திங்கட்கிழமை சிவபெருமானுக்கு உகந்த ஒரு நாள். அந்த நாளிலேயே நம்மளுக்கு சிவராத்திரி வருவது இன்னமுமே கூடுதல் சிறப்பு. ரொம்ப பெரிய காசு செலவு பண்ணி பெரிய அமௌண்ட்டெல்லாம் இதற்கு தேவையே படாது. பத்து ரூபாய் இருந்தாலே போதும், நாம் இந்த பொருளை வாங்கிட்டு வந்துடலாம். சரிங்க, என்னென்ன பொருள் அப்படிங்கிறத ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா திருநீர், இரண்டாவதாக சந்தனம், மூன்றாவது சிவனினுடைய ஏதாவது சிலைகள், நான்காவது ருத்ராட்சம். இந்த ருத்ராட்சம், சிவன் சிலை, சந்தனம், திருநீர் இதை நான்கும் வாங்கணுமா அப்படின்னா வாய்ப்பு இருக்கிறவங்க உங்களால் என்னென்ன பொருட்களை வாங்க முடியும், ஏதாவது ஒரு பொருளை வாங்கினா கூட போதுமானது. ஒரு பத்து ரூபாய் கொடுத்து திருநீர் வாங்கிட்டு வர்றீங்களா, வாங்கிட்டு வாங்க. நாளை மாலை நேரங்களில் இதை நீங்கள் வாங்கிட்டு வரணும். காலையில் வாங்கக்கூடாதுங்க. மாலை நேரங்களில் நீங்கள் இதை வாங்கிட்டு வந்து உங்கள் பூஜை அறையில் வச்சுருங்க. உதாரணத்துக்கு நீங்கள் சிவலிங்கம் வாங்கிட்டு வர்றீங்க அப்படின்னா முதல்ல உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நீரினால் அபிஷேகம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சு மலர்கள் வச்சு தீபதூப ஆராதனை காட்டி வழிபாடு செய்யுங்க. திருநீர் வாங்கிட்டு வர்றீங்க அப்படின்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய சிவலிங்கத்திற்கு அந்த திருநீரை கரைச்சி அபிஷேகம் மாதிரி ஊற்றி நீங்கள் வந்துட்டு வழிபாடு செய்யுங்க.
ருத்ராட்சமும் வாங்கிட்டு வர்றீங்க அப்படின்னா திருநீர் அபிஷேகம் செய்து இதே மாதிரியே நீங்க வழிபாடு செய்யணும். நீங்க வாங்கிட்டு வந்து வச்சுட்டு அப்பாடா நம்ம வாங்கிட்டு வந்துட்டோம் அப்படின்லாம் நீங்க நினைக்கக்கூடாது. வாங்கிட்டு வந்து அதை வழிபாடு செய்து உங்க பூஜை அறையில நீங்க வைக்கணும். இப்படி வைப்பதினால் நம்மளுக்கு என்ன நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவனை வழிபாடு செய்பவர்களுக்கு முக்தி கிடைக்கும், வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால சிவபெருமானை வழிபாடு செய்பவர்கள் வாழ்க்கையில் எந்த விதமான கஷ்டங்களும் அவ அனுபவிக்கவே மாட்டாங்க. எந்த வயசுல என்னென்ன கிடைக்கணுமோ அது எல்லாம் அந்தந்த நேரத்துல கரெக்டா அவங்களுக்கு கிடைக்கும். இருபத்தஞ்சு வயசுல திருமணமா கரெக்டா இருபத்தஞ்சு வயசுல திருமணமாகும். ஒரு வருடத்துல குழந்தையா கரெக்டா ஒரு வருடம் கழிச்சு குழந்தை. இந்த வயசுல இந்த வேலை கிடைக்கணும், இந்த வயசுல இது கண்டிப்பா நடக்கணும் அப்படின்னு நம்ம வந்து ஒரு ரூல்ஸு ஒரு விஷயங்கள் இருக்குது இல்லைங்களா? அதெல்லாம் அவங்களுக்கு கேட்காமலே நம்ம கடவுள்கிட்ட மன்றாடி கேட்கிற விஷயங்கள் கூட சிவபெருமானை யார் ஒருவர் வழிபாடு செய்கிறவர்கள் இருக்கா அவங்க கேட்கணுங்கிற அவசியமே இல்லை. கரெக்டா சிவன் அவங்களுக்கு என்னென்ன செய்யணுமோ அதை நேரா நேரத்திற்கு அதை கரெக்டா செஞ்சிடுவார். அதனாலதான் சொல்லப்பட்டிருக்கு, சிவபெருமானை ஆதியும் இல்லாமல் அந்தமும் இல்லாமல் அவர் வந்து நம்மளுக்கு அருள் புரிகிறார். திருவண்ணாமலையில் மலையாகவே சிவனாக இருந்து நம்மளுக்கு அருள் புரிகிறார். அவரை நாம வழிபாடு செய்யும் போது உள்ளம் உருகி மனம் உருகி யார் ஒருவர் சிவபெருமானை வழிபாடு செய்கிறார்களோ நிச்சயம் அவர்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால நாளைய தினத்தில் வரக்கூடிய வைசாக சிவராத்திரி அன்று நம்மளால இந்த நான்கு பொருட்கள் இருக்குது இல்லைங்களா, திருநீறு, சந்தனம், ருத்ராஜம், சிவன் சிலைகள். இந்த நாள்ல உங்களுக்கு என்ன பொருளை வாங்க முடியுமோ, எங்களால நல்ல வசதியா இருக்கிறோங்க, எங்களால இந்த நான்கு பொருட்களையுமே நாங்க வாங்கலாமா? தாராளமாக வாங்கலாம். இதை வாங்குவதற்கே முன்ன உங்களுக்கு சிவனுடைய அருள் இருந்தால் மட்டுமே வாங்க முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதை போய் நாம ஒரு ஈஸியா நான் காசை கொடுத்து நம்ம உடனே வாங்கிட்டு வந்துட்டோம் அப்படின்றதெல்லாம் கிடையாது. இந்த பொருட்களை வாங்குவதற்கே நம்மளுக்கு சிவனின் பர்மிஷன் தேவை, சிவனின் அருள் தேவை நம்மளுக்கு. சிவனை வழிபாடு செய்பவர் அவன் அருள் இருந்தால் மட்டுமே அவனை நாம வழிபாடு செய்ய முடியும். ஆக அவரை மனதார நீங்க வழிபாடு செய்யுங்கள். நிச்சயமாக அது எவ்வளவு உங்க வாழ்க்கையில அது பெரிய கஷ்டமா இருக்கலாம், ஏ என்ன மாதிரி ஒரு பிரச்சனைக்கு எவனும் அனுபவிச்சிருக்க மாட்டான், இந்த மாதிரி பிரச்சனை எதிரிக்கு கூட வரக்கூடாது இப்படின்னு இந்த மாதிரி எல்லாம் நீங்க புலம்பிட்டு இருந்தீங்கன்னா நிச்சயம் நீங்க சிவனை வழிபாடு செய்யுங்கள். அதுவும் நாளைய தினத்தில் வரக்கூடிய இந்த வைசாக சிவராத்திரி அன்று நாம வழிபாடு செய்வது மகா சிவராத்திரி அன்று சிவனை வழிபாடு வழிபாடு செய்வதற்கு சமம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நாளைய நாளில் வரக்கூடிய இந்த சிவராத்திரி அன்று இந்த நான்கு பொருட்களை வாங்கி சிவபெருமானின் அருளை பரிபூரணமாக பெறுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும்.
நன்றி, வணக்கம்.